சுவாமி தமது சீடர்களோடு அவ்விடம் விட்டு புறப்பட்டார். அவர்கள் அனைவரும் கடப்பா என்ற கிராமத்தை அடைந்தனர். கடப்பா நவாப் அவர்களிடம் சுவாமியும் அவரது சீடர்களும் வருகை புரிந்த தகவல் அளிக்கப்பட்டது. நவாப் அவர்கள் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் மிக்க மகிழ்ச்சியுடன் சுவாமியை வரவேற்க தமது குடும்பத்தினருடன் புறப்பட்டார். நவாப் ஒரு அழகான பல்லக்கை தயார் செய்வதற்கு உத்தரவிட்டார். தமது பரிவாரத்துடன் சென்று சுவாமியை பணிந்து வரவேற்றார். புதிதாக அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் சுவாமியை அமரச் செய்து அவர் முன் தங்கத்தால் ஆன பீடத்தை வைத்து அதன் மேல் மலர்களும் கனிகளும் வாசனை திரவியங்களும் சுவாமிக்காக சமர்ப்பித்தார். நவாப் சுவாமியிடம், பிரபு, தாம் இவ்விடத்தில் அடியேனுடன் சில நாட்கள் தங்கி எனது சேவையை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன் என்றார். இவ்வாறு கூறிய நவாப் சுவாமியின் சம்மதம் பெற்றுக்கொண்டு விசேஷ உணவு தயாரிக்கவும் அவர் உறங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளையும் ஆர்வத்துடன் செய்து முடித்தார். இதற்கிடையில் சித்தையா சுவாமியிடம், சுவாமி, முன்னர் எனது தந்தை அளித்த புகாரை கேட்டு உங்களை விசாரிப்பதற்காக என்னை அழைத்து வரச் செய்தவர் இந்த நவாப் சாஹேப் ஆவர். அதற்கு நவாப் அவர் உணவருந்தும் சமயம் நெருங்கிவிட்டது என்று கூறி சுவாமியையும் அவருடைய சீடர்களையும் உணவருந்த அழைத்து சென்றார். சுவாமி நீராடி வழக்கம் போல் சந்தியாவந்தனம் செய்து முடித்து நவாப்பின் உபசாரத்தை ஏற்றுக்கொண்டார். உணவருந்திய பின் அவர்கள் அனைவரும் உறங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்து தரப்பட்டன. நவாப் தனது மெத்தையில் படுத்து கொண்டார். ஆனால் அவருக்கு உறக்கம் வரவில்லை. அவருடைய சிந்தனை வேறு விதமாக இருந்தது. நவாப் தன் மனதில், சென்ற முறை சுவாமியின் சீடர் சித்தையாவை மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். சுவாமியின் சீடருக்கு இவ்வளவு ஆற்றல் உள்ளது என்றால் சுவாமியின் தவ வலிமை எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும். அதனால் அதனை நான் உணர்ந்து கொள்ள வேண்டுமே. அதற்காக நான் ஏதாவது ஒரு சோதனையை செய்தால் மட்டுமே அதற்குண்டான விடையை தெரிந்து கொள்ள முடியும். எந்த மாதிரியான சோதனையை நிகழ்த்துவது? சுவாமியின் மிகப்பெரிய ஆற்றலை நான் உணர வேண்டும். இவ்வாறெல்லாம் சிந்திக்க ஆரம்பித்தார். நவாப் ஒரு திட்டம் தீட்டினார். இன்னும் சில மாதங்களில் பிரசவிக்கும் தன் பெண் குதிரையை நாளை தர்பாரில் நிறுத்தி சுவாமியிடம் பிறக்கவிருக்கும் குட்டியானது ஆணா அல்லது பெண்ணா என்று கேட்கலாமா என்று யோசித்தார். பின்னர் அவருக்கே அத்தீர்மானம் அற்பத்தனமாக தோன்றியது. மகாஞானியிடம் இது மாதிரியான கேள்விகளை கேட்பதால் என்ன பலன் இருக்க முடியும்? ஆகையால் பிறக்கப் போகும் குட்டியை அனைவரும் உணரும் வண்ணம் சுவாமி ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று வேண்டுவேன். இவ்வாறு தனது உள்ளத்தில் நினைத்தவாறு உறங்கினார். மறுநாள் காலை நவாப் சுவாமியை தரிசித்து அவரை வணங்கிய பின், பிரபு, நாளை மாலை தனது தர்பாரில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளேன். தாம் அவசியம் வருகை தர வேண்டுகிறேன் என்றார். சுவாமியும் சிரித்துக்கொண்டே நிச்சயமாக வருகிறேன் என்று வாக்களித்தார். முக்காலமும் உணர்ந்த சுவாமி நவாப் அவர்களின் சந்தேகத்தையும் நன்றாக உணர்ந்து இருந்தார். நவாப் தனது வீரர்களிடம் ஒரு பத்திரத்தில் மறுநாள் மாலை அவ்வூர் மக்கள் அனைவரும் தனது தர்பார் மண்டபத்திற்கு வர வேண்டும். அங்கு மிகப்பெரிய பாறையை தகர்த்து அற்புதம் புரிந்த சித்தையா என்ற யோகியின் குரு காலக்ஞானி ஶ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமி நம் அனைவருக்கும் அருளாசி வழங்க இருக்கிறார் என்று குறிப்பிட்டு இச்செய்தியை தண்டோரா மூலமாக தனது ஆட்சிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் அறிவிக்க செய்தார். மக்களும் ஆரவாரத்துடன் சுவாமியிடம் ஆசி பெற வருகை தந்தனர். தர்பார் மண்டபத்தில் நவாப் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தில் சுவாமியை அமரச் செய்தார்.
பின்னர் சித்தையாவையும் ஒரு மிகப்பெரிய ஆசனத்தில் அமரும்படி வேண்டினார். நவாப் மக்களிடம், பிரஜைகளே, இன்று நம்மிடையே வருகை தந்திருக்கும் சித்தையா என்ற யோகியை நாம் அனைவரும் அறிவோம். அவர் இதே மண்டபத்தில் தனது ஆற்றலை வெளிப்படுத்தி மிகப்பெரிய பாறையை தனது தவ வலிமையால் தகர்த்து எறிந்தார். அவருடைய குரு ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியும் இங்கு வருகை தந்துள்ளார். அவரை தரிசிக்கும் பாக்கியம் பெற்ற நாம் அனைவரும் புண்ணியம் செய்தவர்கள் என்று சுவாமியை மக்களிடம் அறிமுகம் செய்து வைத்தார். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சித்தையா எழுந்து மக்களிடம், எனது குரு ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியின் அருளாலும் கருணையாலும் அடியேனுக்கு சில சக்திகள் கிடைத்தன. இதில் என்னுடைய ஆற்றலோ அல்லது தவ வலிமையோ எதுவும் இல்லை. எல்லா புகழும் எனது சத்குரு ஸ்ரீ குரு வீர பிரம்மேந்திர சுவாமிக்கே சென்று சேரும். நான் அவருடைய அன்புக்குரிய குழந்தைகளில் ஒருவன் ஆவேன். ஆகையால் தயை கூர்ந்து என்னை புகழ வேண்டாம் என்று நவாப் சாஹேப் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன் என்றார். ஒரு உண்மையான சீடர் மட்டுமே தனது குருவின் மகிமையை நன்றாக உணர முடியும். அவ்வாறு குருவின் ஆற்றலை உணர்ந்த எவரும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். சுவாமி நவாப் அவர்களையும் சித்தையாவையும் அமைதியாக ஆசனத்தில் அமருமாறு கூறினார். அவ்வூர் மக்களிடம் ஆதி சங்கராச்சாரியாரின் அத்வைத தத்துவத்தை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். அனைவரும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய தர்ம நெறியை பொறுமையாக விளக்கினார். நவாப் பொறுமையை இழந்தார். அவர் விரைவாக எழுந்து நின்று சுவாமியிடம், பிரபு, இப்பொழுது இங்குள்ள அனைவரின் முன்னிலையிலும் தாம் எனது சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டுகிறேன். எனது அரண்மனையில் ஒரு பெண் குதிரை இன்னும் சிறிது காலத்தில் பிரசவிக்க உள்ளது. தாம் தயை கூர்ந்து இவ்வூர் மக்கள் அனைவரின் முன்னிலையிலும் அக்குதிரை பிரசவிக்க உள்ள குட்டி ஆணா அல்லது பெண்ணா என்பதை உணர்த்தும் வகையில் ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டுகிறேன். இதுவே எனது வேண்டுகோள் என்றார். சுவாமி புன்னகைத்தபடியே, நவாப், நிச்சயமாக நான் உனது சந்தேகத்தை அனைவரின் முன்னிலையிலும் தீர்த்து வைப்பேன். முதலில் நீ அக்குதிரையை இங்கு அழைத்து வரச் சொல் என்றார். இந்த சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்த நவாப் சிறிதும் காலம் தாமதிக்காமல் குதிரையை அழைத்து வரச் செய்தார். அக்குதிரையை கண்டவுடன் சுவாமி ஒரு தாயின் கருணையோடு அதன் வயிற்றை நோக்கினார். அவர் நவாப்பிடம், நவாப், இக்குதிரை ஒரு அழகான வெள்ளை நிற ஆண்குட்டியை ஈன உள்ளது. அக்குட்டியின் அனைத்து பாகங்களும் மிக தெளிவாக என்னால் காண முடிகிறது என்றார். இதை கேட்ட நவாப், பிரபு, தம்முடைய ஆற்றலை இவ்வுலகமே அறியும். ஆனால் நான் கூறியதை இவ்வூர் மக்களும் நானும் உணர்வதற்காக ஏதாவது செய்யுங்கள். இன்னும் சில மாதங்களில் இது குட்டியை ஈனும் வேளையில் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட எனது உடல் உயிருடன் இணைந்திருக்கும் வரை அல்லது உயிர் பிரிந்து விடுமா என்பதை என்னால் அறிய இயலாது. ஆகையால் இப்பொழுது அக்குட்டி என்ன என்பதை நான் நேரில் பார்க்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். சுவாமி, சரி நவாப், நீ உனது வீரர்களை ஒரு வெள்ளை துணியால் இக்குதிரையின் நான்கு புறங்களையும் சுற்றி கட்டச் சொல். இன்று நான் உனக்கு இக்குதிரையின் குட்டியை காண்பிக்கிறேன் என்றார். இதை கேட்ட நவாப் திடுக்கிட்டான். பிரபு, நான் எத்தகைய பாவத்தை செய்ய துணிந்தேன்? அக்குதிரை பிரசவிக்க இன்னும் சில காலம் இருக்கும்போது இப்போதைய குட்டியை பிரசவித்தால் தாய் குதிரை இறந்துவிடும். அல்லாஹ் நிச்சயமாக என்னை மன்னிக்க மாட்டார். என்னுடைய சுயநலத்திற்காக ஒரு உயிரை கொல்வதற்கு துணிந்து விட்டேன். மகா பாவியான என்னை மன்னியுங்கள் பிரபு.
நான் தம்மை வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தாய் குதிரைக்கு எவ்வித தீங்கும் நேராமல் நாம் பாதுகாக்க வேண்டும் என்றார். சுவாமி நவாப், நீ ஏன் இவ்வாறு கற்பனை செய்கிறாய்? உனது குதிரைக்கு எவ்வித ஆபத்தும் நேராது. அதற்கு உயிரளிப்பது நானே, அவ்வுயிரை திரும்ப பெற்றுக்கொள்பவனும் நானே ஆவேன். பொறுமையாக இரு என்று கூறியபடி குதிரை இருந்த இடத்திற்கு சென்றார். சில வினாடிகளில் என்ன ஆச்சரியம்! திரை மறைவிலிருந்து வெளியே வந்த சுவாமியின் கைகளில் அவர் கூறியவாறே வெள்ளை நிறத்தில் ஒரு அழகான ஆண்குட்டி இருந்தது. இக்காட்சியை நேரில் சாட்சியாக நின்று கண்ட நவாப்பும் அரசவை பிரமுகர்களும் ஆச்சரியத்தில் ஸ்தம்பித்து நின்றனர். நவாப் அவர்களுக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அவர், பிரபு, என்னை மன்னித்து விடுங்கள். பிரசவ காலம் இன்னும் நெருங்காத வேளையில் தாம் குட்டியை வரவழைத்து விட்டீர்கள். தற்போது கருணையுடன் தாய் குதிரைக்கு உயிரளித்து காப்பாற்றுங்கள் என்றார். சுவாமி அப்படியே ஆகட்டும் என்று கூறி புதிதாக பிறந்த அக்குட்டியை தமது கைகளில் எடுத்துக்கொண்டு திரை மறைவிற்கு சென்றார். தனது கைத்தடியால் குதிரையின் நெற்றியை தொட்டு, குழந்தாய் எழுந்திரு, உனது குழந்தையை மீண்டும் சுமந்து கொள். உனக்கு விதிக்கப்பட்ட பிரசவ காலத்தில் இக்குழந்தையை நீ ஈன்றெடுப்பாயாக என்றார். என்ன அற்புதம்! சுவாமியின் மந்திர வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தாய் குதிரை தன் வயிற்றில் அதன் குட்டியை மீண்டும் வாங்கி கொண்டது. அதன் பின்னர் வேகமாக எழுந்து திரைக்கு வெளியே ஓடி வந்து அனைவருக்கும் காட்சியளித்தது. அத்தியாயம் 12 தொடரும்.